ம்.
தமிழ் சினிமாவில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கேரளாத்துலேருந்து வந்த Mammootty அவங்க வந்து மிகப்பெரிய ஒரு லக்கி ஸ்டார்னே சொல்லலாம்.
ஆமாம்.
ஏன் தெரியுமா? Vijayakanth வேண்டான்னு சொல்லி ட்ராப் பண்ணப்பட்ட நிறைய படங்கள்ல அவர் நடிச்சிருக்காரு. அந்த இன்ஃபர்மேஷன் தெரியுமா உங்களுக்கு?
அப்படியா? ஓகே. என்ன படங்கள்லாம்?
அது அது நிறைய படங்கள் இருக்குது. குறிப்பாக ஒரு படத்தை மட்டும் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனந்தம் அப்படின்னு ஒரு படம் வந்து லிங்குசாமியோட முதல் படம்.
ம். ம். ஆமாம்.
அந்த படத்தில் வந்து ஆக்சுவலாக யார் நடிக்க வேண்டியது அப்படின்னு கேட்டிங்கன்னா Vijayakanth நடிக்க வேண்டியது. அவர் வந்து வானத்தை போல விக்ரமன்ட்ட வந்து அவர் அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது விஜயகாந்தை வச்சு இந்த மாதிரி ஒரு அண்ணன் தம்பி சென்டிமெண்ட் படம் எடுக்கணும், ஒரு சென்டிமெண்ட் இமோஷனல் ஃபிலிம் எடுக்கணும்னு சொல்லி அந்த மனசுக்குள்ளேயே வச்சிருந்து அந்த கேரக்டருக்காக டிசைன் பண்ணி அப்படி ஒரு கதையை ரெடி பண்ணியிருக்காங்க.
ஓகே. ம்.
ஆனால் அந்த நேரத்தில் விஜயகாந்தால் வந்து விக்ரமனுக்கு வந்து டேட்டு கொடுக்க முடியாமல் போனதுனால அந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து நடித்தது வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Mammootty.
ம். ம். Mammootty. ஆக்சுவலாக இண்டஸ்ட்ரியில் என்ன சொல்லுவாங்கன்னா, லிங்குசாமி வந்து ஒரு கதையை ரெடி பண்ணி டிஸ்கஷன் பண்ணும்போது அந்த கதையோட இன்ஸ்பிரேஷனில் வந்து விக்ரமன் வந்து வானத்தை போல உருவாக்கிட்டாகும். தன்னுடைய முதல் படம் கதை இப்படி போயிடுச்சு அப்படின்னு நினச்சி, ஆனால் கலங்காமல் அதை இன்னும் மெருகேற்றி அவர் போய் அதே வானத்தை போல தயாரிப்பாளர் சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் ஆர்பி சௌத்ரிகிட்ட போய் கதை சொல்லி அதே மாதிரி எடுத்து ஹிட் ஆக்கின படம் தான் ஆனந்தம் படம். இன்னும் சொல்லப்போனால் வானத்தை போலவோட ஆனந்தம் படம் இன்னும் பெட்டராகவே இருக்கும்.
பெட்டராகவே இருக்கும்.
மேக்கிங்லேயும் சீன்ஸ்லேயும் ரொம்ப கிளாஸாக இருக்கும்.
பெட்டராக
பாடல்களும் இன்னும் பயங்கரமான ஹிட் ஆச்சு. அதுவும் மட்டும் இல்லாமல் தமிழ் மலையாளம் ரெண்டு லாங்குவேஜ் இதாகி ஆனந்தம்ங்கிற ஒரு படம் வந்து லிங்குசாமிக்கு ஒரு பெரிய அடையாளமாக மாறி அடுத்தடுத்த படங்களுக்கு அவருக்கு வந்து ஒரு பெரிய ஸ்கோப் கொடுத்த ஒரு இதாக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஒரு ஸ்டெப்பிங் ஸ்டோனாக இருந்தது அந்த படங்கள்.
ஆனால் ஆனந்தம் படத்துடைய ஸ்பெஷல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து அது முன்னாடி ஒரு பார்த்துருப்போம், அந்த மாதிரி ஒரு கதை நினைக்க விடாத அளவுக்கு அவர் நல்லபடியாக பண்ணியிருப்பார்.
அடுத்தடுத்த சீன்ஸ் வந்து வேறு மாதிரி இருக்கும்.
ம்.
சென்டிமெண்ட் படம்னா இப்படி தான் இருக்குங்கிற ஒரு அசம்ஷனுக்கு நம்ம வராமல் அதை வந்து கொஞ்சம் நல்ல ஸ்க்ரீன் ப்ளே கொண்டு போனது தான் வந்து அவரோட ஸ்பெஷல்.
ஆமாம். அவருடைய ரியல் லைஃப்பில் அவங்க அண்ணன் வந்து திருப்பதி, அவங்க அண்ணனுடைய அந்த திருப்பதி பிரதர்ஸ் தான் தயாரிப்பு நிறுவனமே வச்சிருக்காரு.
ஓ.
அந்த பெயரில் தான் அந்த படத்தில் வந்து இருப்பாரு. அவருடைய குடும்ப கதைன்னு அதை சொல்லியிருப்பார். ஹீரோவோட பேர் வந்து அதை தான் வச்சிருப்பார்.